வார்த்தை இப்பொழுது ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனம் மூலமாய் வருகிறது. சோர்ந்து போகிறவருக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். தேவனாகிய கர்த்தர் நம்மை சோர்வுள்ளவர்களாக பார்க்க விரும்பவில்லை. சத்துவம் இல்லாமல் பலன் இல்லாமல் இருக்கிறவர்களை பார்க்க விரும்பவில்லை. அவர் நாம் சத்துவத்தோடு நல்ல பலத்தோடு சோர்வில்லாதபடி உற்சாகத்தோடு இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் அவர் நாம் சோர்வாய் இருக்கும் பொழுது அவர் என்ன கொடுக்கிறார்? பலன் கொடுக்கிறார். எதை குறித்தும் சோர்வடையாமல் நாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உலகத்தில் வரும் சோர்வுகள் வரும். நம்மை குறித்து, நம் பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, மற்றவர்களை குறித்து ஏதாவது ஒரு வகையில் சோர்வு வரலாம். ஆனால் தேவன் அந்த நேரத்தில் நம்மை நோ அவரை நோக்கி பார்க்கும் பொழுது பலன் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். சத்துவம் இல்லை, எனக்கு பலன் இல்லை, உடம்பில் எனக்கு தேவையான சத்துக்கள் இல்லை என்று சொல்லி அங்கலாய்க்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார், பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அதனால் நான் இந்த வார்த்தையின்படியாய் நாம் கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். தேவனாகிய கர்த்தாவே, இயேசு தெய்வமே, பரிசுத்த தெய்வமே, நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை சுவாமி. நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியாய் சோர்ந்து போயிருக்கிற ஜனங்களுக்கு தேவன் பலன் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தில் யாரெல்லாம் சோர்வாய் இந்த ஆண்டவரை இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் உன்னத பலன் இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஏசப்பா, சத்துவம் இல்லையே, என் உடலில் சக்தி இல்லையே என்று சொல்லி ஆண்டவரை அங்கலாய்த்து கொண்டு சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய சத்துவம் இப்பொழுது இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லா அந்த சரீரம் முழுவதும் தேவ பலத்தால் தேவனுடைய சத்துவத்தால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அந்த சோர்வை கொண்டு வருகிற எல்லா வியாதிகளும் பிரச்சனைகளும் சோர்வின் ஆவி இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகுவதாக, இப்பொழுது விலகுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தராகிய தேவன் உமது சிலுவையில் சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தின் வல்லமையினாலே ஒவ்வொருவருக்குள்ளும் இப்பொழுது சத்துவம் பலன் இறங்குவதாக, இயேசுவின் நாமத்தில் இறங்குவதாக. இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு உற்சாகம் பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவர்கள் உடலில் ஒரு பலன் புதிதாய் வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுப்பா, கர்த்தராகிய தேவன் ஒவ்வொருவரையும் சந்தோஷத்தால் நிரப்புங்க, சமாதானத்தால் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து ஆண்டவரே நல்ல சத்துவத்தையும் பலனை கொடுத்து வழிநடத்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை.